ஆஹா, வாய்ப்பே இல்ல. நீங்க எம்புட்டு சொன்னாலும் சரி, நாங்க எல்லாரும் ஒரே குடும்பம்தான். அதனால நாங்க எல்லாரும் ஒட்டுக்கா குடும்பமா தான் போய் அந்த ஆவிய தேடுவோம்.
அடே லவ் பேர்ட்ஸ், நீங்க என்னடா முழிச்சிட்டு இருக்கிய? நீங்களும் போய் ஜோடியா அந்த ஆவிய தேடுங்க போங்க.
ஓகே அரசே.
நல்ல குடும்பம்.
எப்பா, நாமளும் எல்லாருமே தனித்தனியா தேடணும்னா அந்த ஆவிய கண்டுபிடிச்சிருக்கலாம்ப்பா.
இங்க பாரு வள்ளி, நான் சொல்றதான் நீங்க எல்லாரும் கேட்கணும், புரிஞ்சுதா? நான் சொல்றத கேக்குறது தான் உங்க எல்லாருக்கும் நல்லது.
சீன அரசே சிங் ஹாங் who, நான் தான் உங்களுடைய கொள்ளு பேரனுடைய கொள்ளு பேரனுடைய கொள்ளு பேரனுடைய கொள்ளு பேரனுடைய கொள்ளு கொள்ளு பேரனுடைய கொள்ளு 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 பேரனுடைய கொள்ளு பேரனுடைய கொள்ளு பேர பிங் ஹாங் who வந்திருக்கேன். சீன மன்னர் சிங் ஹாங் who ஆவியே, தயவு செஞ்சு வெளியே வாங்க. Singh hang who, Singh hang who.
எசுகி, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? கல்யாணம் ஆன புதுசுல நாம இப்படிதான் ஒவ்வொரு ஊருக்கா போய் சுற்றுலா தலத்தை பார்த்துட்டு வருவோம். ஆமா மூச்சி, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குமா. அடுத்த வாட்டி நாம நம்ம பையனையும். எசுகி, எனக்கு பிரசவ டைம்ல பாதியிலேயே போயிட்டீங்களே. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நமக்கு ஒரு பையன் பிறந்திருக்கான். அச்சச்சோ, இந்நேரம்னு பார்த்து நம்ம பையனோட போட்டோவை வேற எடுத்துட்டு வர மறந்துட்டேனே. மூச்சி, ச்சே, நம்ம பையன் போட்டோ இருந்துச்சுன்னா உங்ககிட்ட காட்டியிருக்கலாமே. மூச்சி, பொறுமையா இருமா. நம்ம பையன் பேரு ஜிம்மி குட்டி தானே? எசுகி, உங்களுக்கு எப்படி நம்ம பையன் பேரு தெரியும்? மூச்சி, நான் நம்ம பையனை பார்த்துருக்கம்மா.
எப்படி?
இப்பதான் சும்மா 6 மாசத்துக்கு முன்னாடி. அன்பான பொதுமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். காளை எனப்படும் நம் நாட்டு யானை வீதியில் உலா வருவதற்காக கொண்டு வரப்பட்டுள்ளதால் மக்கள் அனைவரும் நமது காளையிடம் ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ளும்படி மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஐ, யானை. மூச்சியா? அப்படின்னா மூச்சி பக்கத்துல இருக்கிறவன் தான் என் பையனா? அம்மா, அம்மா, யானை மேல ஒரே ஒரு ரைடு போய்க்கலாமா? சரி ஜிம்மி குட்டி, ஒரே ஒரு வாட்டி தான். சீக்கிரமா யானை மேல ஏறி கீழே இறங்கி வந்துடணும். என்ன, நமக்கு லேட் ஆயிட்டுல? ஓகே மம்மி, ரொம்ப thank you.
என்னம்மா, யானை மேல ஏறணும்னு பையன் ஆசைப்படுறானோ?
ஆமாண்ணே, ஒரே ஒரு வாட்டி மட்டும் பையனை யானை மேல ஏத்தி விடுங்க.
ஏய் ஏய் ஏய், buck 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 buck, கீழே உட்காரு, கீழே உட்காரு. சீக்கிரம் சீக்கிரம், பையன் மேல ஏறணும்னு ஆசைப்படுறான், உட்காரு உட்காரு. தம்பி பாத்துப்பா, யானை மேல பார்த்து ஏறுமா.
ஐ ஐ, ஜாலியா இருக்கு.
எல்லா அப்பாவும் தன் பையனை முதுகு மேல வச்சுட்டு யானை வண்டி ஓட்டுறேன்னு விளையாட்டு காமிப்பாங்க. ஆனா நான் நிஜமாவே யானையாவே வாழ்ந்து என் பையனை மேல தூக்கி வச்சிருந்தம்மா. இந்த நினைவுகளை காலம் முழுக்க ஆனாலும் நான் மறக்கவே மாட்டேம்மா.
ஆனா மனுஷனா இருக்கிற என்கிட்ட என் பையன் நெருங்கி பழகுவானா?
கவலைப்படாதீங்க இசுகி, நம்ம பையன் ஜிம்மி குட்டி ரொம்ப புத்திசாலியானவன். நாம சொல்றத அவன் கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க.
மூச்சி, அம்மா, நம்ம பையன் எத்தனாவது படிக்கான்?
இசுகி, நம்ம பையன் எல்கேஜி படிக்கிறான். அடச்சே, அந்த சீன மன்னர் ஆவிய கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நான் ஆவி ஆயிடுவேன் நாட்டுக்க.
அப்படியா, எல்கேஜியா?
ஆமா இசுகி, LKG, UKG, first standard, second ஸ்டாண்டர்ட்னு போயிட்டே இருப்பான். என்னடா இது, அரண்மனைக்கு வந்திருக்கோமா இல்ல பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கோமா? எல்கேஜி, யூகேஜி, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்னு பேச்சு சத்தம் கேக்கு. இந்தா வரேன். இசுகி, கிளாஸ்லயே நம்ம பையன் ஜிம்மி குட்டி தான் டாப்பர்.
எசுக்கி, இம்புட்டு நாள் பேரண்ட்ஸ் மீட்டிங்குக்கு நான் தனியா தான் போனேன். இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம்.
மூச்சி அழாதம்மா, இனிமே நம்ம பையன் பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு நம்ம ரெண்டு பேரும் ஜோடியா போவோம்.
போவீங்கடா போவீங்க, ஜோடியா போவீங்களா?
அரசே, நீங்களா?
ஏன்டா உங்களை ஆவிய பிடிக்க சொன்னா பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு ஜோடியா போறத பத்தி பேசிட்டு இருக்கீங்களா?
மன்னிச்சிருங்க அரசே, இதோ ஆவியை தேடுறோம்.
அடே, ஆவிய மட்டும் பிடிக்கலனா பேரண்ட்ஸ் மீட்டிங் இல்லடா, பேய் மீட்டிங்க்கு தான் ஜோடியா போவீங்க. போங்க போங்க. இதுகளே இப்படி தமாஸ் பண்ணிட்டு இருக்குதுன்னா அந்த ஆயா குடும்பம் என்ன செஞ்சிட்டு இருக்குதோ?
ஆஹா. ஏ ஆத்தே, என்னது இது? இம்மா பெருசா இருக்கு.
ஏ அம்மா, என்னது இது? பார்க்கவே பயங்கரமால இருக்கு. காலுக்கடியில வேற ஏதோ பந்தை வச்சு விளையாண்டுட்டு இருக்குது.
இத பார்த்தா மண்டை உடக்கானுக்கு மண்டை மேல ஹெல்மெட்ட மாட்டின மாதிரில இருக்கு.
யமா யமோ, இங்கேயும் அதே மாதிரி ஒரு சிலை இருக்குதுமோ.
யா சுக்கி, இங்கேயும் ஒரு சிலை அதே மாதிரியே இருக்குப்பா.
ஆமாம்மா, இங்கேயும் ஒரு சிலை இருக்குது.
அடே, என்னடா சொல்றீங்க? இங்கேயும் அதே மாதிரி தான் சிலை இருக்குது. ஒரு அரண்மனையில ஏன் இம்புட்டு மண்டை உடக்கான் சிலைய மாட்டி வச்சிருக்கானுவோ? அப்ப இந்த சிலைக்கும் இந்த அரண்மனைக்கும் அப்படி என்ன சம்பந்தம்? இது ஏன் வாய இப்படி பறந்து கிடக்கு?
எத்தே, கைய கொண்டு போயிடாதியா, அது கடிச்சிட போகுது. எம்மாடி, என்ன நிலநடுக்கம் கீது வந்துட்டா?
ஏய், எல்லாரும் இங்க வாங்க. அரண்மனையோட உள் கதவு திறந்துட்டு. அரண்மனையோட கதவு திறந்துருச்சு, எல்லாரும் வாங்க.
ஐ, நான் தான் ஃபர்ஸ்ட்.
யாய் யாய் யாய், பார்த்து போங்கட்டி, கீழே கீது எதடி கீது விழுந்து கிடக்காதியோ.
இந்த அரண்மனையில முத முறையா காலை எடுத்து வச்சிருக்கிற சீன அரசர் நான் தான். அட கடவுளே, எனக்கு என்ன நினைச்சாலே அழுக அழுகையா வருதே. நம்ம பேரை இந்த கதவுல எழுதி வரலாற்றுல நாமளும் இடம் பெறுவோம். As I am suffering from fever. அடச்சே, ச்சே, இந்த அரண்மனைக்கு வந்துள்ள முதல் சீன மன்னர் பிங் ஹாங் who. அச்சச்சோ, சூரிய மறைஞ்சு இருட்ட ஆரம்பிச்சிருச்சா?
அதோ அங்க மேற்கு திசையில சூரியன் மறைஞ்சிட்டு, அப்படின்னா இருள போகுது. அச்சச்சோ, இந்த இடமே இருட்டாச்சுன்னா ஏதாச்சும் பெரிய ஆபத்து வருமோ? என்னாச்சு இந்த பறவைக்கு? ஏன் இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கு? யாய் பறவையே, என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி கத்திட்டு இருக்கா?
ஒரு நிமிஷம், அந்த பறவை எதுக்கு காலையில ஆச்சுன்னா அரண்மனைக்கு வருது, ராத்திரி ஆச்சுன்னா காட்டுக்கு போகுது? ஒருவேளை ராத்திரி நேரத்துல அந்த மோசமான மந்திரவாதியோட ஆவி அரண்மனைக்குள்ள இருக்கிறதுனால பயந்து போய் காட்டுக்குள்ள போகுதோ? காலையில மந்திரவாதி அரண்மனையில இருக்க மாட்டாங்கிறதுனால அந்த பறவை மறுபடியும் காலையில அரண்மனைக்கு வருதோ? அப்படின்னா இப்போ ராத்திரி ஆயிருச்சு, அப்படின்னா அந்த மந்திரவாதி வர போறானா?
ஏன் நிறுத்து, ஏன் என்னாச்சு?